ஸோ ஹை, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்குறள் என்னன்னா, ஒன் மினிட், என்ன தெரியுமா அங்கே பார்த்துட்டு இருந்தேன், இங்கே பாருங்களேன். இங்கே ஒரு கோழி, இதுக்குள்ளே வந்து ஒரு குஞ்சு. அந்த குஞ்சு வந்து இதுதான் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸாக ஒரு முட்டையை பொரிச்சு கஷ்டப்பட்டு அந்த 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 அதுலேருந்து ஒரு குஞ்சை வெளியே வ- வர வச்சுது. இப்போ இதை கொஞ்சம் சாப்பாடு அஹ், சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் வெளியே எடுத்து விட்டோம். ஆனால் இப்போ அது அதோட குஞ்சை வந்து அஹ், பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, இப்போ வாங்க நம்ம திருக்குறளை பார்க்கலாம். எல்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையவர் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த திருக்குறள் மூலியமா திருவள்ளுவர் நம்மளுக்கு என்ன சொல்ல வராரு அப்படின்னா, அன்பு இல்லாதவங்க அவங்கக்கிட்ட இருக்க எல்லாமே நம்மளுக்கு தான் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் அன்பு இருக்கவங்க உடல், பொருள், ஆவி, எலும்பு அது எதுவுமே எல்லாமே மற்றவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரி தான். இப்போ பாருங்களேன், நான் இதை திறந்து விடுவேன். இது எவ்வளோ சந்தோஷமா இது உள்ள போகுது அப்படின்னு பாருங்க. போயிடுச்சா? இப்போ இதை நான் மூடிடுவேன். எப்படி நம்மளும் அஹ், நம்மளும் சொன்ன திருவள்ளுவர் சொன்ன மாதிரியே, திருக்குறள்ல வந்த மாதிரியே, நம்மளுக்கு சொந்தம் இல்லை, எல்லாம் மற்றவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு நினைச்சு வாழ்வோம். அன்போட வாழ்வோம். பை.